எழுந்திருக்கிறாங்க. கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. ஒரு நாள் பார்த்தோம்னா மழை பெய்யலை. இப்படியே ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, மழை பெய்யலை, பஞ்சம் வந்தது. மழை பெய்யலைன்னா பஞ்சம் வந்துடும், வறுமை வந்துடும், இல்லாத துன்பங்கள்லாம் வந்துடும், திருட்டு, கொலை, கொள்ளை எல்லாமே நடக்கும் இல்லைங்க. எல்லாம் நடந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. பஞ்சம் வந்துருச்சு. கூட இருக்கிற அடியார்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கணும். சாமி என்ன பண்றேன்னே தெரியல. திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்து இதுக்கு வழி கேட்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட முதல்ல நாவுக்கரசர் பிரார்த்தனை பண்றார். அருமையான தேவார பதிகம் பாடிக்கிறார். தேவாரம் பாடினோடனே சாமி வந்து அவருக்கு மகிழ்ந்து ஒரு பொற்காசு ஒன்று வச்சுட்டார். பொற்காசு கொடுத்துட்டார். உடனே நாவுக்கரசர் அந்த பொற்காசை எடுத்துட்டு போய் அதை மாற்றி உணவு தானியங்கள்லாம் பண்ட பொருள்கள்லாம் வாங்கி அடியார்களுக்கும் மக்களுக்கெல்லாம் அன்னதானம் விட்டார். அவருடைய மடத்தில் விட்டுட்டு இருந்தார். திருநாவுக்கரசர் சாமி வந்தார். அவருடைய அடியார்களுக்கும் மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கணும் இல்லையா, அதனால அவங்க நம்பியர்களுக்கு செய்யணும் இல்லையா அப்படின்ட்டு சாமியை வேண்டார். சாமியை வேண்டும் போது பதிகம் பாடுறார். சாமி அவருக்கு நிறைவிலே ஒரு பொண்ணை வச்சார், ஒரு பொற்காசை வைத்தார். அந்த பொற்காசு வச்சோன்னு திருஞான சம்பந்தர் எடுத்துட்டு போய் அடியார்கிட்ட கொடுத்தார். கொடுத்தோன்னே இதை பண்டமாற்றம் செஞ்சுட்டு வாங்க. அந்த காலத்துல பண்டமாற்றம் தானே, பண்டமாற்றம். அங்க கடை வீதிக்கு போறாங்க, அந்த பொற்காசை கொடுக்குறாங்க. அந்த காசை வந்து அந்த காசு நல்ல காசா இல்லையான்னு சந்தேகம் வந்துருச்சு அந்த வியாபாரிகளுக்கு. அதாவது அந்த காலத்துல எப்படின்னா பொற்காசுகள் வந்து பரிசுகள் கொடுப்பதற்காக வழங்கப்படுகிறது. அந்த பேர் மன்னர்கள் காலத்துல அப்படிதான் இருக்கும். பொற்காசு வந்து நடைமுறை எல்லாத்துக்கும் இருக்காது. அது வந்து பரிசுகள், இப்போ மன்னர்கிட்ட போனால் பரிசளிப்பதற்காக அரசாங்கத்திலிருந்து டைரக்டா கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால அது நல்ல தங்கமா சொக்க தங்கமா அல்லது வேற ஏதாவது மாற்று தங்கமா மாற்றுரைக்குன்னு சொன்ன, அதனால அதை வந்து அரசாங்கத்தில் கொண்டு போய் கொடுத்து அவங்க மாற்றுரைத்து நல்ல தங்கமா இல்லைன்னு அதை ஆய்வு செஞ்சுட்டு அப்புறம் தான் அதுக்கான நிதியை அவங்க கொடுப்பாங்க. இதுக்குள்ள லேட் ஆயிரும் இல்லைங்களா? இப்போ அன்னதானம் எல்லாம் பண்ண முடியும் எப்படி 12 மணிக்கு சாப்பிட்றது 3 மணி ஆயிரும். தாமதமாக அந்த பண்டமாற்றம் செய்து பொருள்கள்லாம் வந்தது. அப்ப திருநாவுக்கரசருக்கு பெருமானுக்கு சொக்க தங்கம் கிடைச்சிருச்சு, நல்ல தங்கத்தை சாமி கொடுத்துட்டார். திருஞான சம்பந்தருக்கு நல்ல தங்கம் கொடுக்கல. வாசி தீரவே அப்படின்னா வாசினா குற்றம், குற்றமுடைய காசு. குற்றம்னா என்ன? இந்த காசு வந்து உயர்வானதா தாழ்வானதான்னு தெரியாது. உயர்வானதா தாழ்வானதான்னு சொல்லி இந்த நம்ம வங்கிகள் எல்லாம் ஒரு அப்ரைசர் அப்படின்னு ஒரு போஸ்ட் வச்சிருப்பாங்க. அவர் தான் அதை உரசி பார்த்து இது நல்ல தங்கமா இல்லையான்னு ஒரு சொல்லி கொடுப்பார் இல்லைங்களா? அதுக்கு தாமதமாகும் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு ரொம்ப எளிமையாக என்ன ஒன்று கருது இன்னைக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு எளிமையாக குறை சொன்னேன். எப்படி சொன்னா 916 தங்கம் எடுத்தோன்னு வைங்க, நீங்க அப்படியே கொடுத்துட்டீங்கன்னா உடனே எல்லாரும் வாங்கிக்குவாங்க. நீங்க 916 இல்லாத ஒரு தங்கத்தை கொடுத்துட்டீங்கன்னா அதை வந்து உரசி பார்த்து அதை செக் பண்ணி அதை செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும் இல்லைங்களா? அப்படி வச்சுக்கோங்க. இப்ப 916 தங்கத்தை திருநாவுக்கரசர் கொடுத்துட்டாரு. இவருக்கு வந்து 916 இல்லாத கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நமக்கு புரியுற மாதிரி சொன்னா அதுதான் விடை இல்லைங்களா? இன்னொரு உதாரணம் சொல்லலாம். இப்ப வந்து திருநாவுக்கரசர் பெருமானுக்கு ரொக்கமா கொடுத்துட்டாரு, திருஞான சம்பந்தர் செக்கா கொடுத்துட்டாரு. செக்கா கொடுத்து என்ன பண்ணீங்க, பேங்க்ல போய் பாஸ் ஆகி அப்புறம் தான் உங்க பணத்துக்கு வரணும் இல்லைங்களா? லேட் ஆகுமா இல்லையா? இதுதான் வந்துருச்சு. திருநாவுக்கரசருக்கு அப்படி கொடுத்துட்டாரு, நாவுக்கரசர் சரியா கொடுத்துட்டாரு. இது திருஞான சம்பந்தருக்கு கொஞ்சம் இது. திருநாவுக்கரசர் ஏன் சொக்கத்தங்கம் கொடுத்தாருன்னா, இறைவனை பாடம் மட்டும் செய்யல, உளவார பணி, தன்னுடைய உடம்பை கொண்டு வேர்வை சிந்த தன்னுடைய உழைப்பை அவர் கொடுத்தார். யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவர்கள் சாமி கூலி உடனே கொடுத்துருவார், அதுக்கு தாமதிக்கவே மாட்டார். அதுக்காக ஞான சம்பந்தர் உழைக்கலைன்னு சொல்லக்கூடாது, அவர் சின்ன குழந்தை இல்லைங்களா? அப்படி இல்லை, இது நமக்கான உபதேசம், இது ஞான சம்பந்தருக்கான உபதேசம் இல்லை, நமக்கான உபதேசம். நமக்கு பெரிய சாமி வந்து ஒரு விளையாட்டு நடத்துறாருன்னா சாதாரண ஒன்றும் இல்லை. உழைத்தால் கண்டிப்பாக ஊதியம் உண்டு. நம்ம என்ன உழைக்கிறோமோ அது கண்டிப்பாக உண்டு இல்லைங்களா? அதனால உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் சாமி, அதான் முக்கியம். உழைப்புக்கு மிகச்சிறந்த ஒரு முக்கியம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. அந்த வகையிலே திருஞான சம்பந்த பெருமானுக்கு அந்த 916 கொடுக்கலன்னு வைங்க. அதனால அது வாசி உடைய காசு, குற்றமுடைய பொற்காசாக இருந்ததனால் தாமதமானது. 12 மணிக்கு கொடுக்க வேண்டிய உணவு 4 மணிக்கு கொடுக்க வேண்டியதாச்சுன்னு சொல்லி அடியார்கள் மனங்கலங்கும் போது பசியோடு இருக்கிற சாமி வந்து பொறுக்க முடியல, வருத்தப்படுறார் ஞானசம்பந்தர். அதனால சாமிகிட்டே இறைவன்ட்ட வேண்டார், சாமி எனக்கு குற்றம் இல்லாத வாசி இல்லாத நல்ல காசை கொடுங்க சாமி, அடியார்கள் நேரத்துக்கு உணவு உண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். அப்படி பிரார்த்தனை பண்ண பதிகம் தான் இது. இப்ப நம்மளை போன்றவர்களும் பொதுவாக எல்லாரும் குற்றமுடையவர்கள் தான். இந்த உலகத்துல யாருமே 100% உத்தமர்கள்லாம் யாரும் கிடையாது இல்லைங்களா? அது இருக்க வாய்ப்பே கிடையாது. 100% உத்தமராக இருக்கும்போது நம்ம இங்கே பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் எல்லாரும் கைலாயத்துல தான் இருப்பாங்க. அதனால அந்த பெர்சன்டேஜ்கள் வேணா கூட குறைய எல்லாத்துக்கும் இருக்கும். அதனாலதான் நம்ம இங்கே பிறந்திருக்கிறோம். அதனாலதான் ஆச்சாரிய பெருமக்கள் பாடும்போது நாங்கள் குற்றமுடையவர்கள் அப்படின்னு தான் பாடுறாங்க. நான் குற்றமே உடையவர்கள் தான், ஆனால் உன்னை வணங்குவதில் நிறைவுடையவர்கள் தான். அதில் நாங்கள் நிறைவா இருக்கிறோம் சாமி அப்படி சொல்லி மாணிக்க வாசகர் இன்னொரு படி மேல சொல்லி, சாமி எங்கள் குற்றத்தை நீங்க குணமா கொண்டுட்டா என்ன, உங்களுக்கு என்ன சாமி கெட்டு போக போகுது அப்படின்னு மாணிக்க வாசகர். நாங்க செய்த குற்றத்தை குணமாக கொண்டா என்ன, இந்த குற்றத்தை சரி நம்ம ஒண்ணும் இல்லை, நம்ம சில அன்புடையவர்கள், நமக்கு நெருக்கமான அன்புடையவர்களோ அல்லது சொந்த பந்தங்களோ நம்ம குழந்தைகளோ யாரோ மனைவி மக்களோ, நம்ம அவங்க மேல அன்பு வைத்திருக்கோம்னு வைங்க, அவங்க தவறுகள் குற்றங்கள் செய்தா அது நமக்கு தவறாகவும் குற்றமாகவும் படாது. படாது இல்லைங்க. ஏன் படலை? நம்ம அவங்கள அன்பு வச்சிருக்கோம். அன்பு வந்து குற்றத்தை பார்க்காது, குறையை பார்க்காது, அவங்க என்ன அதெல்லாம் எதையுமே பார்க்காது. ஏன்னா அன்பு அதற்கு மேலானது இல்லைங்களா? அன்புடையவர்கள் எதை செஞ்சாலும் குற்றமா பார்க்காது. அது மாதிரி சாமி உங்கள் பால் நாங்கள் அன்புடையவர்கள், அது மாதிரி நீங்களை குணமா பாருங்க சாமி. நாங்க குற்றம் செய்யறது தான், என்ன செய்யறது? வினையேன், வினையுடையவர்கள், தங்கள் அறியாத வினையுடையவர்கள் குற்றம் செய்யத்தான் வேண்டும். அது என்ன பண்ணுவோம்? அது அமைப்பு. அதனால் அது குணமாக கொண்டு இறங்கி எங்களுக்கு அருள் செய்யக்கூடாதா அப்படின்னு மாணிக்கவாசகர் பெருமான் வேண்டுவார். ஆகவே அந்த குற்றம் குறையுடைய அந்த காசு இல்லாம நல்ல காசா எங்களுக்கு கொடுங்க சாமி. அதனால இந்த பதிகை நமக்கெல்லாம் 100% நாள்தோறும் படிக்கக்கூடிய ஓதக்கூடிய பதிகங்கள். ஏன்னா வள்ளுவர் பெருமானார் பொருள் இல்லாருக்கு உழவு இல்லை. இந்த உலகத்துல வாழ்னா நான் கண்டிப்பா பொருள் வேணும், அதுக்கு ஏதோ ஒரு சம்பாதிச்சு தான் ஆகணும். நேர்மையான உத்தமமான வழியில சம்பாதிக்கணும். நேர்மையான உத்தமமான வழியில சம்பாதிச்சா அது நல்ல காசா வரும், குற்றம் இல்லாத காசா வரும் இல்லைங்களா? அது முக்கியம். ஆகவே நம்மளும் குற்றமில்லாத காசு பணம் எங்களுக்கு வேணும், நம்ம வேண்டணும், அதான் முக்கியம். சில அடியார்கள் இல்லை, எதுக்கு இந்த கருத்தை நான் சொல்றேன்னா, உங்களுக்கு காசு வேணுமா அந்த பதியத்தை படிங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா படிக்க முடியாது, அது அவசியம் இல்லை, அது படிக்கிறது தப்பு இல்லைங்களா? காசு வேணும்னு சொல்லி அப்போ இப்படி பதிகம் படிச்சுட்டா சாமி எல்லாத்துக்கும் காசை கொடுத்துட்டா அவங்க எந்த வழியில போவாங்க? அது முறையற்றது. ஆகவே அந்த பார்க்கிற கோண பதிகத்துடைய பொருளை புரிந்து கொண்டு நாம் பட வேணும். அது நமக்கு வர நிதியும் நமக்கு வர பொருளும் உண்மையான வழியில் நேர்மையான வழியில் வந்தா அது நல்லா தானே இருக்கும், அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? அதனால நமக்கு வர்றது உண்மையான தர்ம வழியில் வந்த பணம் நமக்கு வேணும் அப்படின்னு வேண்டணும். எனக்கு மட்டும் காசு மட்டும் இங்க சாமி அப்படிலாம் வேண்டல, குற்றமில்லாத பணம் வேணும் தான் கேட்டார். குற்றமில்லாத பணம் என்ன? நாம குற்றமில்லாத நல்ல தர்மத்தின் வழியில் சம்பாதித்த பணம் தான் குற்றமில்லாத பணம். அது நல்ல உழைப்பின் மூலம் நமக்கு கிடைக்கின்ற ஊதியம். அதைத்தான் இங்க ஞானசம்பந்தர் கேட்டார். அது மட்டும் இல்ல, எனக்கு காசு மட்டும் வேண்டாம் சாமி, எனக்கு முக்தியும் கொடுங்கன்னு கேட்டார். நாலாவது பாட்டுல சொல்றாரு, காசு இதே காசு நல்லா அதெல்லாம் கேட்கணும். சில பேர் எதுக்கு இதில் சொல்றேன்னா போற போக்குல சொல்லிட்டு போறாங்க, காசு வேணுமா வாசி தெரியவே படிங்கன்னு. அப்படின்னா அர்த்தம் இல்லை. இந்த 10 பாட்டு நீங்க படிச்சுட்டு அதை பொருள் கொண்டு தான் படிக்கணும். நாலாவது பாட்டுல சொன்ன நீரு பூசி நீர், சிவபெருமான் நீர் பூசிய பெருமான் ஏற தேறி நீர் விடை மீது வருகின்றார். நந்தியம் பெருமானை வாகனமாக கொண்டு வருகின்றார். கூறுமிழலையீர் சொல்றார், பேரும் அருளுமே முக்தி, முக்தி பேரு. பெருமானே எனக்கு காசு மட்டும் கொடுத்தா போதாது, எனக்கு பேரும் சிவப்பேரு முக்தி பேரும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். இல்ல? அதனால இங்க வேண்டுவது என்னன்னு சொன்னா, வள்ளுவர் சொன்ன மாதிரி பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை. இங்க பொருளும் வேண்டும் அருளும் வேண்டும் என்றுதான் இந்த பதிகத்தில் நமக்கெல்லாம் சுட்டி காட்டுகிறார். பொருள் மட்டும் இருந்தா போதாதுங்க, நமக்கு அருள் தான் வேணும். இன்னொன்னு சொன்னா அருள் இருந்தா பொருள் தானாவே வந்துடும், அதுல ரொம்ப கவலைப்பட வேண்டியது இல்லை. நமக்கு என்ன வேணுன்றது சாமி கொடுப்பார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நமக்கு சில வேளைகளில் அது கிடைக்கலைன்னு சொன்னா அது வருத்தப்படக்கூடாது, அது நல்லதுக்காகத்தான் கிடைக்காம இருக்கும். பிறிதொரு காலத்து தேவையான போது வந்து சேரும், அதுதான் முக்கியம் இல்லைங்களா? இப்ப நமக்கு உதாரணமா ஒருத்தர் சம்பாதிச்சிட்டார், கையில கொஞ்சம் பணம் இருக்கு, இது எப்பவுமே வீட்டில் வச்சிருந்தா பாதுகாப்பு இல்லை, பேங்க்ல டெபாசிட் போட்டால் பிரச்சனை இல்லை, அது பாதுகாப்பு இருக்கும். சேம நிதின்னு சொல்றோம், வைப்பு நிதின்னு சொல்றோம், இல்லை பாதுகாப்பா இருக்கும்ல. நமக்கு தேவைப்படும் போது அதை எடுத்துக்கொள்ளலாம் இல்லைங்களா? ஆனா உண்மையான சேம நிதியை அறிஞர் பெருமக்கள், ஞானாசிரியர் உண்மையான சேம நிதி யாரு தெரியுமா? சிவபெருமான் தான் சொல்லியிருக்கிறார். நமக்கு என்னென்ன இருக்குன்னா அதை அவர்கிட்டயே டெபாசிட் பண்ணிட்டோன்னு வைங்க, நமக்கு எப்ப தேவையோ அவர் கண்டிப்பா கொடுப்பார். நமக்கு தேவைப்படும் போது கொடுப்பார். ஒண்ணுதான், நம்ம குழந்தை தான், நம்ம குழந்தைன்னு சொல்லி நான் அந்த குழந்தைக்கு நான் ஒரு 500 ரூபா நோட்டை கொடுத்தா என்ன பண்ணா அது கிழிச்சு போயிடும், அது தெரியாது, 500 ரூபான்னு அதுக்கு தெரியாது இல்லைங்களா? இதே இது கொஞ்சம் வயது வந்ததுக்கு பின்னாடி பக்குவமானதுக்கு பின்னாடி அந்த 500 ரூபாய் கொடுத்தா அந்த குழந்தைக்கு பயனுள்ளதா இருக்கும் இல்லைங்களா? அதனால பக்குவம் நமக்கு என்ன எப்போது தேவையோ அதை பெருமான் அருள்வார். நமக்கு இப்போது கிடைக்கலன்னு சொன்னா அது நன்மைக்கு தான் அப்படின்றத நம்ம ஞானாசிரியர் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம எத்தனை நாளா கோயிலுக்கு வரேன், சாமிகிட்ட கேட்டுட்டு இருக்கேன், கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா நமக்கு எப்ப கொடுக்கணும் அது அவருக்கு தெரியும். அது ஏன்னா நமக்கு தாயும் அவர் தான், தந்தையும் அவர் தான். நமக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் தாயும் தந்தையும் அவர் தான். கருணாமூர்த்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், மொத மொத நமக்கு 8 உறுப்புகள் கொண்ட உடம்ப கொடுத்தார். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்தாரு. இவனுக்கு நல்ல உடம்பு, இவனுக்கு கெட்ட உடம்பெல்லாம் கொடுக்கல, ஒரே மாதிரி தான் கொடுத்தாரு. ஆனா ஏன் உடம்பு வெவ்வேறு மாறுபட்டு நிக்குதுன்னா அவங்க செஞ்ச வினை, ரெண்டாவது அவங்க அவங்க செஞ்ச வினைக்கு தக்கவாறு வந்திருக்கிறது. ஆனால் மீண்டும் முக்தி பேர் அடையும் போது அந்த 8 கருவிகள் உடம்பைத்தான் அவர்கள் அடைந்து பின்பு அதை விட்டு செல்வார்கள் என்பதுதான் அந்த கருத்து. ஆகவே ஞானசம்பந்த பெருமான் இங்க நமக்கு அருமையாக நல்ல நிதியை, குற்றமில்லாத நிதியை, நல்ல தர்ம வழியில் செல்ல வந்த நிதியை பெருமான் அடியனுக்கு தந்திரல வேண்டுமென்னா நமக்கு தர்ம வழியில் சம்பாதிக்கக்கூடிய வழியை அவர் சொல்லிக் கொடுப்பார். அந்த நெறியில நம்மளை செலுத்துவார் இல்லைங்களா? அதான் முக்கியம். அவர்கிட்ட நம்ம அந்த பிரார்த்தனையை தான் இந்த பதிக பிரார்த்தனை செய்யும் போது நன்னெறியில் நாம நிற்போம், நல்ல வழியில நம்ம சம்பாதிப்போம், நல்ல நிதி கிடைக்கும். நல்ல நிதி ஒருத்தர் கிடைச்சா என்ன தெரியுங்களா? அதை புண்ணிய செலவிடுவாங்க. புண்ணியத்திற்கு செலவிட்டு புண்ணியங்கள் பல்கி பெருகுங்க. அதான் முக்கியம். ஒன்றும் இல்லை, மதுரையில வந்து மாணிக்கவாசக பெருமானுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து குதிரை வாங்கிட்டு வான்னு சொன்னார். ஆனா அந்த பொன்னும் பொருளையும் அவர் குதிரை வாங்காம கோயில் கட்டிட்டார். யாரு? மாணிக்கவாசகர் கோயில். இதுதான் பிரச்சனையே வந்தது. அன்னைக்கு நான் கொஞ்சம் விரிவா போவோம், இது சுருக்கமா சொல்லிடுறேன். பிரச்சனையே வந்தது. ஆனா கடைசியில பாண்டிய மன்னன் சிவபெருமான் என்ன சொல்றாரு பாருங்க, உன்னுடைய பொன்னும் பொருளும் உன்னுடைய அரசாங்கத்துல கஜானோட அத்தனையும் புண்ணிய வழியில் வந்த நிதி, அது நல்லதுக்கு தான் செலவிடப்பட்டிருக்கு. அந்த செலவைத்தான் நமது அடியவரான மாணிக்கவாசக பெருமான் செய்தார்.
நல்வழியில் புண்ணிய நிதி வந்து நல்ல வழிக்கு போகுங்க. தீய வழியில் வந்த நிதி அது தீய வழிக்குத்தான் போகும். இப்ப ஒருத்தர் புண்ணிய நெறியில சம்பாதிச்சு பாருங்க, அவர் தர்மம் பண்ணாருன்னு வைங்க, அவர் அந்த தர்மத்தை வாங்கி கொண்டு அதை உணவையோ ஏதோ பொருளையும் ஏற்றுக்கொண்டு ஒரு ஆடையாவோ உணவை எடுத்துக்கொண்டு அவரும் நல்ல உடம்பு ஆரோக்கியம், அவர் நல்ல சில நாள் நல்ல பணிகளை செய்வார். அந்த புண்ணியங்களை அவருக்கும் போகும், அவர் கொடுத்தவருக்கும் போகும். சில பேருக்கு போற வழியில ஒரு 50 ரூபா ஒருத்தர் கொடுத்தோன்னு வைங்க, ஐயோ பாவமான்ட்டு அவர் நேரம் டாஸ்மாக் கடைக்கு போயிட்டா என்ன பண்றது? அந்த பணம் எப்படி போயிருதுங்க? அது வேற மாதிரி போயிருது. கடைசியில அவருக்கும் பிரச்சனை, கொடுத்தவருக்கும் பிரச்சனை. இது தீவினையாக வந்து சேரும். அதனால யாருக்கு தர்மம் பண்ணாலும் அதனால பெரியவங்க சொன்னாங்க, நீ தர்மம் செய், சிவார்ப்பணம் செஞ்சுட்டப்பா. ஏன்னா அது எப்படி போகணும்னு நமக்கு தெரியாது. நீ யாருக்கு கொடுக்குறியோ அது சிவார்ப்பணம் செஞ்சுட்டா அந்த அப்புறம் சிவபெருமானுக்கே அர்ப்பணம். அதனால அவர் நன்மையும் உனக்கு வராது, தீமையும் வராது. அதான் பிரச்சனை. நமக்கு நன்மையும் வர வேண்டியது, தீமையும் வர வேண்டியது இல்லை. இல்லைங்க எனக்கு நன்மை மட்டும் வரட்டும்னு கேட்டால் அதுவும் பிரச்சனை தான். இப்ப ஞானாசகர் மிக அருமையா சொல்வார்கள், நன்மை செய்து புண்ணியம் வந்தா அது என்னன்னு சொல்லியிருக்காங்க. தீமை செஞ்சு நமக்கு கேடு வந்தா ரெண்டுக்கும் ஒரு நிலை சொல்லியிருக்காங்க. தீமை செய்தால் அவங்களுக்கு இடப்படுவது இரும்பு சங்கிலியால கைது, இரும்பு சங்கிலியில கைது பண்ணியிருக்காங்க. நன்மை செய்தால் அவங்களுக்கு வருகின்ற சிறை என்ன தெரியுங்களா? தங்கத்தால போடுறாங்க. தங்கத்தால அவங்க கைது பண்ணா என்ன, இரும்பால கைது பண்ணா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான் இல்லைங்களா? அதனால நன்மையோ தீமையோ சிவார்ப்பணம் செய்துட்டீங்கன்னா அது யாருக்கும் பிரச்சனை இல்லை, அவர் பார்த்துக்குவார். அதனால எதா இருந்தாலும் நம்ம சிவார்ப்பணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் நமக்கெல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறார் என்பதை சொல்லி இங்கே வந்து ஞானசம்பந்த பெருமான் அந்த சிவார்ப்பணமாகத்தான் அந்த பதிகத்தெல்லாம் நமக்கெல்லாம் அருள் இருக்கின்றார். நாலாவது படத்துல எனக்கு பொன்னும் பொருளும் மட்டுமல்ல, அடியார், அதான் சாமி அவருக்காக கேட்கல, அடியாருக்காக கேட்கிறார். அது மட்டும் பேரும் வேணும், சிவப்பேர் என்ற முக்தியும் வேண்டும் என்று பேசுகின்றார். அதனால இன்னொரு பாட்டுல சொல்றாரு, எம்மை பணி கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டுகின்றார். பாருங்க, ஆறாவது பாட்டுல, இதுக்கு காசுக்கு மட்டும் சொல்றல, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆறாவது பாட்டுல எம்மை பணி கொண்டு அருளும், அடிமை கொள்ள வேண்டும். சாமிக்கு வந்து அடிமையாகிறது மிக உலகத்திலே மிக உயர்ந்த பதவி தெரியுங்களா? எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு ஊர்ல, ஒரு ஊருக்குள்ள உயர்ந்த பதவி என்ன? கவுன்சிலர், பிரசிடென்ட் இல்லைங்களா? மாவட்டத்துக்குள்ள நம்ம கலெக்டர் பெரிய லெவல்ல சொல்லலாம், மாநில லெவல்ல சொன்னா முதலமைச்சர் சொல்லலாம், நம்ம நாட்டு லெவல்ல சொன்னா ஜனாதிபதி, பிரதம மந்திரி சொல்லலாம் இல்லைங்களா? இப்படித்தான் உயர்ந்த பதவி இருக்குது இல்லைங்களா? இப்ப உலகத்தவர்கள் இதைத்தான் உயர்ந்த பதவின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது உலகத்தவர்களுக்கு. உலகத்தவர்களை விட மேலானவன் யாருன்னா அடியார் பெருமக்கள். அவங்க எதை தெரியுமா பதவிகளா? இறைவனுக்கு அடிமை பூண்டு அடிமையாக இருப்பதே தான் பெரும் பதவின்னு சொன்னாங்க. அதனால இறைவனுடைய திருவடி என் சிரமீது இருக்க வேண்டும் என்றாங்க. இறைவனுடைய திருவடியை தான் சிரமீது சுட்டிக்கொள்ள வேண்டும். அதான் உலகத்திலே உயர்ந்த பதவிங்க.
இந்த உலகத்தை இப்ப நான் சொன்னேன், உலகத்தை வந்து இந்த அண்ட சராசரங்களை, இந்த அண்ட சராசரங்களை ஆளக்கூடியவங்க யாரு தெரியுங்களா? 5 பேர். 5 பேர் தான் ஆள்றாங்க. யாருன்னு சொன்னா பிரம்மா, அவருக்கு மேல விஷ்ணு, அவருக்கு மேல ஸ்ரீகண்ட பரமேஸ்வரர், அவருக்கு மேல மாகேஸ்வரர், அவருக்கு மேல சதாசிவ பெருமான். இந்த ஐவர் தான் அந்த பிரபஞ்சத்தையே படைத்து, பிரம்மா படைக்கிறார், மகாவிஷ்ணு காக்கின்றார், ஸ்ரீகண்ட பரமேஸ்வரர் அழிக்கின்றார், மகேஸ்வரர் மறைக்கின்றார், சதாசிவர் அருள்கின்றார். இது படிநிலையில ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். சதாசிவர் தான் ஆணையிடுவார். இந்த பிரபஞ்சத்துக்கு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் யார், தலைமை யாருன்னு சொன்னா சதாசிவ பெருமான். சதாசிவ பெருமான் மாகேஸ்வரருக்கு ஆணையிடுவார், மாகேஸ்வரர் ஸ்ரீகண்ட பரமேஸ்வருக்கு ஆணையிடுவார், ஸ்ரீகண்ட பரமேஸ்வரர் மகாவிஷ்ணுவுக்கு ஆணையிடுவார், மகாவிஷ்ணு பிரம்மாவுக்கு ஆணையிடுவார். அவர் படைத்ததான் இந்த உலகமெல்லாம் எல்லாம் இயங்குது. இப்படிதான் ப்ராசஸ் படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அஞ்சுக்கும் தலைமையானது 5 தான் சதாசிவர் இல்லைங்களா? அப்ப சிவபரம்பொருள் எங்க இருக்கிறாருன்னா இந்த 5 பேர்ல சிவபெருமான் இல்ல, அந்த 5க்கு மேல இருந்து ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் சிவபரம்பொருள். அவர் ஆணையின் வழிதான் சதாசிவர் இயங்க, மாகேஸ்வரர் இயங்க, ஸ்ரீகண்டர் இயங்க, மகாவிஷ்ணு இயங்க, பிரம்மா இயங்க தான் இந்த பிரபஞ்சங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. அவர் எல்லாவற்றிற்கும் மேல அவர் பரம்பொருள். ஆகவே அத்தகைய பரம்பொருள்கிட்ட அடிமையா இருக்கிறதுனா சாதாரண ஒண்ணா? அப்படி சிவபரம்பொருளுக்கு முதல் அடிமையார் தெரியுங்களா? ஹை போஸ்ட், அவர் தான் சதாசிவர். ரெண்டாவது மாகேஸ்வரர், ரெண்டாவது அடிமை. மூன்றாவது அடிமை ஸ்ரீகண்டர், நான்காவது மகாவிஷ்ணு, அஞ்சாவது அடிமை பிரம்மா. இவங்க தான் ரொம்ப பெரியவங்க. அஞ்சு பேர் நம்மளுடைய வணக்கத்துரியர்கள். 5 பேரும் நம்ம தலை சிரமேது வந்து வணங்கக்கூடியவர்கள். இந்த ஐவரால தான் அத்தனை நடக்குது. அந்த 5 பேர் தான் சிவபெருமானுக்கு மிகச்சிறந்த பணியாளர்கள். அவங்க தான் பணியாளர்கள். இப்படி ஏனையும் பணிகொண்டு அருள வேண்டும் என்று வேண்டுகின்றார். யாரு? அடியேனையும் பணிகொண்டு அருள வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தில் வேண்டார். அப்படி வேண்டும்போது நமக்கும் அந்த சிறந்த உயர்ந்த நிலை நமக்கெல்லாம் வாய்க்கும் என்பதை இந்த 6வது பாடல் நமக்கெல்லாம் சுட்டி காட்டுகின்றது. அடுத்து இந்த அருமையான ஞானசம்பந்த பெருமான் இறைவனுடைய திருவடியில விழுந்து தாழ்ந்து ஓதிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுடைய நிலை மிக பெரும் நிலை. அதை வாக்காலே சொல்ல முடியல, அந்த பயனை சாமியவே சொல்லல, அவ்வளவு உயர்ந்த நிலை அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை இங்கு ஞானசம்பந்த பெருமான் அருள்கின்றார். இந்த அருமையான திருப்பதிகத்தை ஓதி தர்ம வழியில் நின்று பொருள் ஈட்டி அறம் சார்ந்த பொருளை ஈட்டி வரையறையோடு இன்பத்தை நுகரணும். அறம் பொருள் இன்பம், அறம் சார்ந்த நெறியில் பொருள் பொருள் அறம் பொருள் ஈட்டி இன்பம், இன்பத்தை வரையறையோடு நிகழும், அதான் நுகரணும். இப்ப இன்பமும் இருக்கு உலகத்துல. இப்ப நமக்கு எனக்கு லட்டு நல்லா தான் பிடிக்கும், ஒன்று சாப்பிடலாம், அதுக்காக 50 லட்டு சாப்பிட்டேன் என்ன ஆகும்? அப்ப வரையறை நுகர்றது வந்து வரையறையோடு நுகரணும். அதான் தெளிவா சொல்றாங்க. அதான் ஒழுக்க வாழ்வு. இதை ஒழுக்கம் இருந்தா தான் வரையறையோடு ஒருத்தர் நுகர்வார். இது அதனாலதான் பிரச்சனையே வருகிறது. அறம் சார்ந்து பொருள் ஈட்டி வரையறையோடு இன்பத்தை நுகர்ந்து இந்த நிலையில ஒரு ஆன்மா உலகத்துல வாழ்ந்த என்ன தெரியும் சொல்லுங்க, இந்த மூணையும் விட்டுரும் அப்படின்ட்டாங்க. அறம், பொருள், இன்பம், இந்த மூணையும் விட்டுட்டு வீடு வேறு அடையும். இதுதான் அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய அந்த நன்னெறியா சைவ நெறியை நமக்கு சொன்ன சான்றோர் பெருமக்களுடைய வணங்கி, திருஞான சம்பந்த பெருமானை வணங்கி நமக்கு அருளும் பொருளும் தருவதோடு அறம், பொருள், இன்பம், வீட்டையும் நமக்கெல்லாம் தந்திரள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அருமையான திருப்பதிகத்தை ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியை வணங்கி திருமுருகநாத பெருமான் திருவடிக்கு நாம் எல்லாம் விண்ணப்பிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.